வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் நாற்பத்தெட்டு மற்றும் நாற்பத்தி ஒன்பதாம் பாடல்களும் அதன் விளக்கங்களும் காண்போம். அந்தாதி நாற்பத்தெட்டு. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. விளக்கம்: அபிராமி தாயே, பச்சை பரிமள கொடி போன்றவளே, ஒளிரும் இளம்பிறையை சடாமுடியில் தரித்திருக்கும் சிவபெருமானின் மனைவியானவளே, அன்னையான உன்னை மனதிலிருத்தி வழிபடும் யோகிகளும் கடும் தவம் புரியும் ஞானிகளும் மீண்டும் தோலும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் கொண்ட இந்த மானிடப் பிறவியை பெற மாட்டார்கள், முக்தி பேறு அடைவார்கள். இவ்வந்தாதியை கூறிவர உடல் பற்று நீங்கும். அந்தாதி நாற்பத்தொன்பது. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. விளக்கம்: நரம்பு கருவிகளை கொண்ட இசையே வடிவாக உள்ள அபிராமி தாயே, அடியேனாகிய என்னுடைய உடலையும் அதிலே இணைந்த உயிரையும் யமபெருமான் வந்து பறிக்க நானும் மரணத்திற்கு அஞ்சி வருந்துவேன். அப்போது அரம்பையரும் தேவ மகளிரும் சூழ என்னிடம் வந்து அஞ்சேல் என்பாய், எனக்கு அருள் புரிவாய். இவ்வந்தாதியை கூறிவர மரண பயத்தை வெல்லலாம்.